அனைத்து தொப்புள் கொடி உறவுகளுக்கும் உங்கள் விஜயகுமாரின் கரங்கூப்பிய சிரந்தாழ்த்திய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். ஒரு இனம், ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமென்றால் அதற்கு தேவையான கோட்பாடுகளை கடைப்பிடிக்க வேண்டும். அதாவது முதலாவதாக என்டையரிட்டி, அதாவது யூனிட்டி, அந்த இனம் ஒற்றுமையுடன் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக எஜுகேஷன், அந்த இனத்திற்கு தேவையான சரியான சிறந்த கல்வியை புகட்டுவதற்கு அனைவரும் முன்னெடுக்க வேண்டும். மூன்றாவதாக எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு. அந்த இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அரசு பணி, இதர பணிகளில் அவர்கள் இணைவதற்கு வழிகாட்டுதல் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும். நான்காவதாக எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அந்த இனத்தை சார்ந்த இளைஞர்கள், தொழிலதிபர்கள் அனைவரும் பொருளாதார முன்னேற்றத்தை முன்னெடுக்க வேண்டும். ஐந்தாவதாக எம்பவர்மெண்ட், அதாவது அந்த இனத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அரசியல் அதிகாரம், அரசு அதிகாரம் இரண்டையும் கைப்பற்ற முயற்சிக்க வேண்டும். இறுதியாக ஆறாவதாக என்கரேஜிங் எத்திக்ஸ், இனத்தை சார்ந்த இளைஞர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் ஆகிய அனைவருமே ஒழுக்கத்தை பேண வேண்டும். ஒழுக்கத்தை பேணி, ஒழுக்கத்தை புகட்டி, ஒழுக்கத்தை மேம்பட வைத்தால்தான் அந்த இனம் சிறப்பான முறையிலே முன்னேற இயலும் என்பது எங்களது கருத்து. இந்த 6 கொள்கைகளைத்தான் அனைத்து மறவர் நல கூட்டமைப்பும் அனைத்து முக்குலத்தோர் கூட்டமைப்பும் கடைப்பிடித்து அதன்படி செயலாற்றி வருகிறது. ஆகவே எனது தொப்புள் கொடி உறவுகள் அனைவரையும் நான் பணிந்து கேட்டுக்கொள்ளுவது என்னவென்றால், இந்த 6 கோட்பாடுகளை தயவு செய்து தாங்களும் தங்களை சார்ந்த உறவுகளும் கடைப்பிடிக்க வேண்டும் என்று அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.